இரண்டு பேர் இரு மாட்டு வண்டி ஓட்டி சென்றார்கள். இந்த வண்டி வந்து அந்த காலத்தில் இருந்த மாதிரி இரண்டு சக்கரங்கள் உள்ள வண்டி, பெரிய சக்கரமாக இருக்கும். இவர்கள் காலையிலே வேலைக்காக புறப்பட்டு செல்லும் பொழுது ஒரு இடத்துல மிகவும் சேரும் சகதியுமாக இருந்தது. அந்த இடத்துல போகும்போது அந்த சக்கரமானது அந்த சகதியில் மாட்டிக்கொண்டது. அந்த ரெண்டு பேருக்கும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தெரில. ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அவங்களால முடியல. அப்புறம் அந்த வண்டியை விட்டு இறங்கிட்டு அவருடைய டவலை சேறு இல்லாத இடத்துல விரித்து அவர் ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். அவர் என்ன நினச்சிட்டு ஜெபம் பண்ணார்? நான் வந்து ரொம்ப பக்தி உள்ளவன், ஆலயத்துக்கெலாம் நான் ஒழுங்காக போவேன், காலையில் வண்டியை ஓட்டிகிட்டு வரும்போது கூட கோயில் முன்னால் போய் ஜெபம் பண்ணிட்டு தான் ஓட்டிகிட்டு வருவேன். அதனால் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு இந்த சேரும் சகதியில் அகப்பட்டு கொண்ட அந்த வண்டியை எப்படியாவது எடுக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோடு அவர் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுறார். இன்னொரு அந்த மாட்டு வண்டியை ஓட்டி வந்தவர் என்ன செய்தார்னா, அவர் வந்துட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த வண்டி இதில் மாட்டிக்கிட்டுது, இப்போ இதை வந்து நான் எடுத்தால் தான் நான் என்னுடைய வேலைக்காக நான் போக முடியும், அதனால் நீங்கள் எனக்கு வேண்டிய பலத்தை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஜெபம் பண்ணிவிட்டு முதல்ல அந்த ரெண்டு மாட்டையும் அவிழ்த்து பக்கத்தில் ஒரு இடத்துல கொண்டு கட்டுறார். கட்டிட்டு திரும்ப அந்த சக்கரத்தை அவருடைய தோள் அந்த இதை கொடுத்து சக்கரத்தை தூக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அசைச்சு அசைச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக மாறி மாறி கொஞ்சம் அசைச்சு அசைச்சு அப்படியே கொண்டு போய் அப்படியே அந்த சேறு அந்த சகதியிலேருந்து அவர் அந்த வண்டியை இழுத்துட்டு வந்துடுறார். இழுத்துட்டு வந்து அந்த மாடையும் கொண்டு வந்து கட்டி, கடவுள் எனக்கு உதவி செய்தார், எனக்கு பலன் தந்தார் அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டு மாடுகளையும் கட்டி வண்டியை ஓட்டுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது இந்த ஒருத்தர் அதுவரை ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், நான் வந்து உம்முடைய பிள்ளை, நான் வந்து உம்மை நேசிக்கிறேன், தெய்வ பயம் உள்ளவன் அப்படி இப்படிலாம் சொல்லி எனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும், இந்த வண்டியை இந்த சேரும் சகதியிலிருந்து எனக்கு எடுத்து தாரும், ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லி இவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கார். சரி, திடீர்னுட்டு இந்த மாட்டு வண்டி கிளம்புற சத்தம் கேட்ட உடனே எழுந்து போய், நீ எப்படி இதெல்லாம் பண்ண, நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் வந்து ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறேன், ஆலயத்துக்கு ஒழுங்காக போவேன், அதனால் எனக்கு தெய்வ பயம் இருக்குது, அதனால் எனக்கு உதவி செய்வார்னு நான் வந்து காத்துட்ருந்தேன், நீ எப்படி இப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, நான் கடவுள்கிட்ட வந்து கேட்டேன், ஆண்டவரே எனக்கு நல்ல பலத்தை தாங்க, இந்த வண்டியை நான் அதிலிருந்து எடுக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆண்டவர் எனக்கு பலத்தையும் ஞானத்தையும் தந்தார். நான் இப்படி தூக்கி நிறுத்தி அதை வந்து நான் இப்படி ஓட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ பாருங்கள், இங்கே ஒருத்தர் வந்து ஆண்டவரே பலனை தாரும் அப்படின்னு கேட்டுட்டு அவர் தான் வேலையை செய்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் தேவை பலந்தான். இன்னொருத்தர் வந்து ஆண்டவர் எனக்கு அற்புதத்தை செய்வார், யாரையாவது அனுப்பி இல்லைன்னா எப்படியாவது வந்து எனக்கு அந்த வண்டியை எடுத்து தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பிக்கையோடு அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இதில் நம்ம பார்க்கும் பொழுது நாம் ஜெபிப்பது மட்டுமல்ல, ஜெபத்தோடு சேர்ந்து கிரியையும் நாம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இப்போ நமக்கு ஒரு பரீட்சை வருது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து படிக்காமல் இருந்துட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க, நான் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து படிக்கலை. ஆகவே ஜெபமும் பண்ணணும், அதே நேரத்தில் படிக்கவும் செய்யணும். ஸோ இந்த வண்டிக்காரங்க கூட ஒருத்தர் ஜெபித்து கொண்டே இருந்தார், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஒருத்தர் ஆண்டவர்கிட்ட பலத்தை கேட்டு அவர் அந்த வண்டியை எடுத்து ஓட்டி சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்று லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்களில் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி பிறரை அற்பமாய் எண்ணுகின்ற மக்களுக்கு உவமையாக, அநேகர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்களை நீதிமான்கள் என்று மற்றவர்களை வந்து ஒரு அற்பமாக எண்ணுகின்ற அந்த மக்கள் இன்றைக்கும் உலகத்தில் இருக்காங்க. ஆண்டவர் வாழ்ந்த காலத்திலையும் இருந்தாங்க. அவர்களை பார்த்து ஆண்டவர் இந்த உவமையை அந்த இடத்திலே கூறுகின்றார். பெருமையுள்ள பரிசேயனின் ஜெபம், தாழ்மையான ஆயக்காரனின் ஜெபத்தை பற்றிய உவமையை கூறுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உவமையை பெருமையின் விளைவு, தாழ்மையின் பலன் என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையில் ஈவாக கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை எங்களுக்கு தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக பெருமையின் விளைவு என்று நாம் பார்க்கிறோம். இன்று அநேக கிறிஸ்தவர்களை நாம் பார்க்கும் பொழுது கூட தங்களை நீதிமான்கள் என்று நினைத்து பிறரை பாவிகள் என்று அற்பமாக எண்ணுகின்ற மக்கள் இருக்கிறார்கள் என்றும் நமக்கு தெரியும். ஸோ இந்த உவமையிலே நம்ம பார்க்கும் பொழுது பரிசேயனும் ஆயக்காரனும் தேவாலயத்திற்கு ஜெபிக்கின்றதற்காக செல்கின்றார்கள். அப்படி செல்லும் பொழுது அந்த பரிசேயன் ஒரு பெருமையோடு அந்த இடத்துல ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பரிசேயர்களை நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பதற்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள், இந்த நியாயப்பிரமாணங்களை நன்றாக கற்று தேர்ந்தவர்கள். ஆகவே இவர்கள் கொஞ்சம் பெருமை உள்ளவர்களாக தான் இருப்பார்கள். ஏனென்றால் நாங்கள் எல்லாவற்றையும் கற்று தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பெருமையாக தான் இருப்பார்கள். ஆகவே இந்த உவமையில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த பரிசேயன் வந்து ஜெபிக்கிறதுக்கு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கு. ஆனால் அவனுடைய ஜெபத்தை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது அவன் ஜெபிக்க போகவில்லை, ஆண்டவரிடத்திலே தன்னை உயர்த்தி காண்பிப்பதற்காக அவன் சென்றிருக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். தான் யார் என்று காண்பிப்பவனாக ஆலயத்திற்கு சென்றான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது பரிசேயன் தனது சுய நீதியை காண்பிக்கின்றவனாக இருக்கிறான். நான் என்று அங்கே சொல்லுகிறதை நம்ம பார்க்குறோம். நான் இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இல்லையா, நான் வந்து உபவாசம் எடுக்கிறேன், நான் வந்து தசம பாகம் செலுத்துகிறேன் அப்படின்லாம் அவன் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே தன்னை நீதிமான் என்று, ஒரு நல்லவன் என்று ஒரு சுய நம்பிக்கை உள்ளவனாக இருக்கிறான். ஏனென்றால் நான் நல்லவன், நீதிமான், ஆகவே என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார் என்கிற ஒரு சுய நம்பிக்கை உள்ளவனாக இருக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக நம்மை பிறர்தான் புகழ வேண்டும், ஆனால் இவன் தன்னையே புகழ்ந்து கொள்கிறான். நான் இப்படி செய்கிறேன், அப்படி செய்கிறேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி அவன் தன்னையே புகழ்ந்துகிறான். ஆகவே சுய புகழ்ச்சியும் ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கையும் வாழ்கின்றவனாக இருக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் அநேகரிடத்திலே காணப்படுகின்ற அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ரைடு இல்லையா, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள அந்த ஒரு பெருமை, இது அவனிடத்துல காணப்படுகிறது. ஏன்னா வேற எந்த இதையும் சொல்லலை, ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களில் அவன் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரைடு அவனிடத்துல காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் சொல்கிறான், அந்த பாவிகளெல்லாம் போலவும் இல்லாமல் இந்த ஆயக்காரனை போலவும் இல்லாமல் இருப்பதற்காக நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். தன்னை அந்த இடத்துல ஆண்டவர் முன்னிலையில் தன்னை பார்த்து தன்னை உணராமல் அவன் பிறரை அந்த இடத்திலே சுட்டி காண்பிக்கின்றவனாக இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில பெருமை உள்ள மக்கள் அதிகமாக இருக்கின்றதையும் நாம் காண முடிகிறது. இன்று கூட நாம் நம்முடைய குடும்பங்களில் இல்லை என்றால் திருச்சபைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அந்த ஒரு ப்ரைடோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நாங்கள் வந்து பரிசுத்தாவியானவரை பெற்றிருக்கிறோம், நாங்கள் நல்லா ஜெபிக்கிறவங்க, நாங்கள் உபவாசம் பண்ணுறோம், நாங்கள் வந்து ஊழியம் செய்கிறோம் அப்படின்ட்டு எல்லா விதயத்திலையும் செய்கிறதெல்லாம் அவங்க சொல்லி காட்டி ஒரு தலையை நிமிர்த்தி நடக்கின்றவர்களாக இருப்பார்கள். ஆயக்காரனை போன்ற பாவிகள் அப்படிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் தலையை தாழ்த்தி நடக்கின்றவர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த பரிசேயனை கூட நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஜெபத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம மத்தியில் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெபிக்கும்போது ஆண்டவரே நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்திருக்கிறேன், இதை செய்திருக்கிறேன்ட்டு ஆண்டவருக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுப்போம். ஏதோ ஆண்டவருக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி. நாம் என்ன செய்தாலும் அவருக்கு தெரியும், ஆனால் நாம் அவருக்கு தெரியாத மாதிரி ஒரு லிஸ்ட்டு கொடுக்கின்றவர்களாக, நம்மையே சுய புகழ்ச்சி பண்ணுகின்றவர்களாக, இன்னும் சுய மகிமையை நாம் தேடுகின்றவர்களாக இருப்போம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பரிசேயன் தன்னை தானே நீதிமான் என்று அவன் சொல்லிக்கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இவனை நீதிமான் என்று கூறவில்லை. அவன் வீட்டிற்கு போகும்போது கவலை தோய்ந்த முகத்தோடு தான் அவன் செல்கின்றான் என்று நான் பார்க்கிறோம். கவலையோடு செல்றான். ஏன்னா ஆண்டவர் வந்து இவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீதிமானாக பார்க்கவில்லை. ஏன்னா ஆண்டவர் வந்து எப்பொழுதுமே பெருமையுள்ளவர்களுக்கு அவர் எதிர்த்து நிற்கின்றார். ஆண்டவர் முன்னிலையிலே நாம் நம்மை தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பெருமையுள்ளவர்களாக இருக்கின்றபடியினாலே தம்முடைய தவறுகளை பாராமல் பிறருடைய தவறுகளையே பார்க்கின்றவர்களாக இருப்பார்கள். தானியேல் நான்காம் அதிகாரத்தில் கூட அந்த நேபுகாத் நேச்சாரை நம்ம பார்க்கும் பொழுது அவன் ஒரு பெருமையினால் அந்த இடத்துல அவன் பேசுகிறான். நான் கட்டிய மகா பாபிலோன் அப்படிலாம் சொல்லி பெருமையாக பேசுகிறான். ஆண்டவர் வந்து யாருன்னு அவன் நினைக்கவும் இல்லை. ஆண்டவர் வந்து உலகத்தை ஆளுகின்றவர், சர்வ அதிகாரமுடையவர் என்று அவன் நினைக்கல. தன்னையே அவன் புகழ்ந்து அங்கே காட்டுகின்றதை நாம் பார்க்கிறோம். அப்போ அங்கே வந்து அவன் தான் யார் என்றும் ஆண்டவர் யார் என்றும் அறியும் வரை அவன் அந்த மிருகங்களைப் போலாகி மிருகங்களோடு சஞ்சரித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த பெருமை அவனை அவ்வளோ தூரத்துக்கு ஆளாக்கினது. எப்பொழுது அவன் வந்து ஆண்டவர் தான் உயர்ந்தவர், ஆண்டவர் தான் பெரியவர் என்று நினைத்தானோ அப்பொழுது அவன் மனிதனாக ஆண்டவர் அவனை மாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கூட அந்த பெருமை இருக்குமேயானால் அது நம்மை அழித்து விடும் என்று நாம் பார்க்கிறோம். தானியேல் ஐந்தாவது அதிகாரத்தில் அந்த பெல்ஷாச்சாரை நாம் பார்க்கிறோம். அவனும் அந்த பெருமையை காண்பிக்கும்படி ஆண்டவருடைய தேவாலயத்தில் இருந்து கொண்டு வந்த அந்த பாத்திரங்களில் எல்லாருமா சேர்ந்து குடித்து கொண்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஆண்டவர் தான் யார் என்பதை காண்பிப்பதற்காக அந்த சுவரில் எழுதப்பட்ட வாசகத்தை பார்த்து மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்ற வார்த்தையை பார்த்து அவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடின அந்த அரசன் கலங்கி போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எந்த நேரத்திலும் நாம் வந்து ஆண்டவருக்கு முன்னிலையில் நாம் பெருமையுள்ளவர்களாக நாம் இல்லாதபடி நாம் நம்மை தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்றைக்கி நம்ம யோசித்து பார்ப்போம், என்னுடைய வாழ்க்கையில் அந்த விதமான ஒரு பெருமை இருக்கின்றதா என்று. அப்படி நாம் பெருமையோடு நாம் இருப்போம் என்றால் நாம் நம்ம ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து நாம் தாழ்மைக்காக நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது தாழ்மையின் பலன்கள் என்று நாம் பார்ப்போம். வரி வசூலிப்பவனாகிய ஆயக்காரன் தனது பாவ செய்கைகளை உணர்ந்து தாழ்மையுடன் தேவனை பாவியாகிய எனக்கு இரங்கும் என்று அவன் அங்கே ஜெபிக்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவனுக்கு தெரியும், தினமும் ஆண்டவருடைய கிருபை இரக்கம் இல்லாமல் நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது. ஆகவே தினமும் ஆண்டவருடைய கிருபையை தேடுகின்றவர்களாக, அவருடைய இரக்கத்தை தேடுகின்றவர்களாக, தேவனை பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும், தேவனை பாவியாகிய எனக்கு இரங்கும் என்று நாமும் அனுதினமும் ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் பொழுதுதான் நமக்குள்ளாக அந்த தாழ்மை நமக்கு வரும் என்று நாம் பார்க்கிறோம். ஆயக்காரன் தனது வாழ்வின் செய்கைகளை நினைத்து மனம் வருந்தி, ஆயக்காரன் அப்படின்னு சொல்லும்போது வரி வசூலிப்பவன், அவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை நினைத்து வருந்துகின்றவனாக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, தன்னுடைய அபாத்திரமான நிலைமையை அவன் உணர்கின்றான். ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் வர்றதுக்கு நான் தகுதியற்றவன் அப்படிங்கிற அந்த ஒரு தகுதியற்ற நிலைமையையும் அவன் உணர்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். தாழ்மையுடன் தனது பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரின் கிருபைக்காக கெஞ்சி மன்றாடி நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்னைக்கு கூட பாருங்க, நம்முடைய பிள்ளைகள் வந்து நம்மிடத்துல வந்து ஒரு அதிகாரத்தோட நம்மக்கிட்ட வந்து ஏதாவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கே அவங்களுக்கு வந்து ஏதாவது கொடுக்கறதுக்கு மனசு வராது. ஆனால் கொஞ்சம் எங்களுக்கு இது செய்யுங்க, இல்லைன்னா இதை தாங்க, அவங்ககிட்ட பணம் இருந்தால் இது வாங்கி தாங்க அப்படின்னு கேட்கும்போது நமக்கே மனது உருகி அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றும். அப்போ நாமே அப்படி இருக்கும்போது ஆண்டவர் எப்படி இருப்பார்? ஆகவே பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இவனை ஆண்டவர் நீதிமானாக ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவனுடைய பாவத்தை மன்னித்தார், அவனுடைய ஜெபத்தை கேட்டு பதிலளித்தார் என்ற மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் அவன் வீட்டிற்கு சென்றான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் அவனை நீதிமானாக ஏற்றுக்கொண்டார். ஆகவே நமக்குள்ள அந்த ஒரு மனத்தாழ்மை நம்மிடத்திலே காணப்படுமே என்றால் நாம் பிறரை அற்பமாக எண்ணாமல் எல்லாரையும் மதிக்கின்றவர்களாக, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்றவர்களாக இருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த போது கூட அவர் கடவுளுடைய குமாரன் என்று இந்த உலகத்திலே அவர் வந்தாலும் எந்த விதத்திலும் அவர் பெருமை கொள்ளாமல் தம்மை தாழ்த்துகின்றவராக காணப்பட்டார். யாரையும் அவர் அற்பமாக எண்ணவில்லை. பாவம் செய்தவர்களையும் அற்பமாக எண்ணவில்லை. தன்னிடத்தில் வந்த யாரையும் அவர் அற்பமாக எண்ணவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது ஆண்டவரை போல நாமும் கூட எந்த விதத்திலும் பெருமை கொள்ளாமல் தாழ்மை நமக்கு இருக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிக்கின்றவராக இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆசா அரசனை பற்றி நாம் பார்க்கிறோம். அந்த அரசன் வந்து அவனுக்கு யுத்தம் வரும்போது அவன் வந்து மிகவும் தாழ்மையோடு ஆண்டவரிடத்துல சொல்கிறான், ஆண்டவரை உம்மை சார்ந்து உம்மிடத்தில் வந்துள்ளோம். தாழ்மையோடு கேட்குறான், ஆண்டவரை உம்மை சார்ந்து உம்மிடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு நீர் உதவி செய்யும் என்று சொல்லி மிகவும் தாழ்மையோடு ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். ஆண்டவர் அவனுக்கு வெற்றியை அருளுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோசபாத் அரசனை பார்க்கிறோம். அவனும் அப்படியாக கேட்கின்றான். அந்த யுத்தம் வந்து அவனை சூழ்ந்து யுத்தம் செய்வதற்காக எதிரிகள் வந்திருக்கின்றார்கள். அவன் கேட்கின்றான், ஆண்டவரே இவர்களுக்கு முன்னதாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று மிக தாழ்மையாக கேட்கின்றான். இவர்களெல்லாம் அரசர்கள், இவர்கள் நினைத்தால் எதுவும் செய்யலாம். ஆனால் அவர்களுக்கு அந்த பெருமை இல்லாமல் அங்கே தாழ்மையோடு கேட்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று பனிரெண்டில் நம்ம பார்க்கும்போது கூட மனாசே அதிகமான பாவம் செய்தான். தனது பாவத்தினால் அவன் நெருக்கப்படுகையில் அவன் தன்னை தாழ்த்தினான் என்று நாம் பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் வந்து இவன் தன்னை தாழ்த்தினதை கண்டாயா என்று அவர் கேட்கின்றார். ஆகவே ஆண்டவர் அந்த இடத்துல அவனுக்கு செய்ய நினைத்தை தீங்கை செய்யாதபடி அவர் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தன்னை தாழ்த்தினான். மனாசே தன்னை தாழ்த்தினது போல நாமும் நம்மை தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒருவேளை நம்முடைய வாழ்வில் நாம் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் கர்த்தர் முன்னிலையில் நாம் ஒன்றுமில்லை. அவர் சிருஷ்டிகர், நான் சிருஷ்டி. ஆகவே நான் ஒன்றுமில்லை என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். நாம் தூசுக்கும் குப்பைக்கும் காய்ந்து போன புல்லுக்கும் நாம் ஒப்பானவர்களாக இருக்கின்றோம். ஆகவே ஆண்டவருக்கு முன்பாக நம்மை உயர்த்தாமல் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு தாழ்மையை தாரும் என்று ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நான் அந்த பரிசேயனைப் போல பெருமைக்காரனாக பெருமைக்காரியாக நான் இருக்கின்றேனா, இல்லை இந்த ஆயக்காரனைப் போல தாழ்மை உள்ளம் கொண்டவனாக இருக்கின்றேனா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று நாம் அந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கின்றார், பெருமை உள்ளவர்களுக்கோ அவர் எதிர்த்து நிற்கின்றார் என்று நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஆறாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கின்றார். பாருங்க, அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். யாக்கோபு நான்கு பத்திலே நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இன்னைக்கு நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில உயர வேண்டும் என்றால், ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர வேண்டும் என்றால் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே எந்த ஒரு காரணத்தை இட்டும் நாம் ஆண்டவருக்கு முன்பாக நாம் நம்மை உயர்த்தாதபடிக்கு, பெருமைப்படாதபடிக்கு நம்மை தாழ்த்துகின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தாழ்ந்த இடத்துல தான் தண்ணீர் நிற்கும். மழையில் உருவாகிற அந்த தண்ணீர் அங்கேயே நான் நிற்பேன், நான் கீழே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது எதுக்குமே பயன்படாது. ஆனால் அது என்ன செய்யுது, அங்கே நிற்காம அது தாழ்வான இடத்தை நோக்கி வருது. தாழ்வான இடத்துல வந்து அது போகிற இடத்துலெல்லாம் அது வந்து செழிப்பை உண்டாக்கி கொண்டு போகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் தாழ்மை உள்ளவர்களாக இருப்போம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் பிறருக்கு நாம் ஆசீர்வாதமானவர்களாகவும் இருக்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் மனமேட்டிமை, பெருமை, அகந்தை, ஆவிக்குரிய பெருமை இவைகள் ஏதாவது இருக்குமேயானால் அவற்றை நாம் ஆண்டவரிடத்திலே இவற்றை என்னிடத்திலிருந்து எடுத்துவிட்டு எனக்கு தாழ்மையை தாரும் என்று நாம் கேட்போம். தாழ்மையை நாம் தரித்து கொள்வோம். அப்பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். பிறருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவர் கிருபை அருள்வார். இப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் பரிசேயனுடைய அந்த பெருமையை பற்றியும் ஆயக்காரனுடைய தாழ்மையை பற்றியும் நாங்கள் தியானித்தோம் சுவாமி. அன்புள்ள தகப்பனே, நாங்களும் தாழ்மையுள்ளவர்களாக வாழத்தக்கதான தாழ்மையை எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.